அருள் அமுதம்.
குருஜி, இன்னைக்கு எல்லாரும் நாடி ஜோதிடம்னு போயின்னு இருக்கா. நம்ம சுகபிரம்ம ஜீவ நாடி அப்படின்னு நான் கேள்விப்பட்டிருக்கேன். அதோட மகத்துவம் சொல்றேளா குருஜி? ஜீவநாடி பத்தி.
கண்டிப்பா. அதாவது நம்மளுடைய சனாதன தர்மத்தில் வேதம் வந்து பிறந்த ஒவ்வொரு ஆத்மாக்களும் பரமாத்மாட்ட போகணும். அப்போ போகிறதுக்கு எது தடையாக இருக்குது? அவளுடைய கர்ம வினை. இதில் சஞ்சீத கர்மா, பிராரார்த்த கர்மா, ஆகாமிய கர்மான்னு மூணு கர்மா பிடிச்சி, அதாவது பல ஜென்மங்கள் செய்த பாபம் சஞ்சீத கர்மா, அதில் கடைசியாக மூன்று ஜென்மங்கள் செய்த பாவம் பிராரார்த்த கர்மா. அந்த மூன்று கர்மா மூன்று ஜென்மங்கள் செய்த பாவத்தை எடுத்துன்னு அந்த பிராரார்த்த கர்மாவை எடுத்துன்னா இந்த ஜென்மா நம்ம எடுக்கிறோம். இது மட்டும் இல்லாமல் இந்த ஜென்மா எடுக்கும்போது நம்ம யாருக்கு பிறக்கிறோமோ அவர்களுடைய பெற்றோர்கள், அவருடைய முன்னோர்களுடைய கர்மாவும் சேர்த்து இந்த ஜென்மாவை நம்ம அனுபவிக்கிறோம். புரியுதா? இதுதான் கர்மா. இப்போ அனுபவிக்கும் பொழுது அதில் வரக்கூடிய பாவ புண்ணியங்கள் அதை பொறுத்து தான் நம்மளுடைய வாழ்க்கை அந்த ப்ரெடிக்ஷன்ஸ் இருக்குது. அப்போ இருக்கின்ற பொழுது இப்போ இந்த மோட்சத்தை நோக்கி, இப்போ பாவம் அதிகமாக இருந்தால் மோட்சத்தை நோக்கி போக முடியாது, மறுபிறவி நோக்கி செல்ல முடியும். புண்ணியம் இருந்தால் மறுபடியும் பிறக்கணும் அந்த புண்ணியத்தை அனுபவிக்கிறதுக்கு, இல்லை அது சொர்க்கத்துலேயும் போய் அனுபவிக்கலாம். அப்போ அந்த பாவ புண்ணியங்கள் ரெண்டுமே மோட்சத்துக்கு முக்திக்கு தடையாக இருக்குது. அப்போ அந்த முக்தியை அடையணும்னு சொன்னால் அதுக்கு ஒரு ஜீவன் முக்தர் தானே முடியும். அப்போ மற்ற நாடி ஜோதிடங்கள், நாடி ஜோதிடங்களில் ஜோதிட சாஸ்திரம் அப்படின்னு பார்க்குறோமே, ஜாதகத்தை வைத்து பார்க்குற முறை ஒன்று இருக்குது. இன்னொன்று வந்து ஓலைச்சுவடிகள் மூலம் நாடிகள் பார்க்கறது. இதில் வந்து அகஸ்தியர் நாடி, நிறைய ரிஷிகளுடைய பேரில் நாடிகள் இருக்குது. இதில் மூன்று முக்கியமான நாடி ஓலைச்சுவடிகளில் பார்க்குறதுல வந்து காக புஜண்டர் நாடி, பிருகு நாடி, பிருகு மகரிஷியுடைய நாடி, இன்னொன்று ஸ்ரீ சுகப்பிரம்ம மகரிஷி நாடி. இந்த மூன்று நாடிக்கு மட்டும்தான் ஜீவநாடின்னு பேர். ஜீவநாடினா என்ன அர்த்தம்னா, இப்போ நீங்கள் வந்து உட்கார்ந்துருக்க, உட்கார்ந்த உடனே சுகபிரம்ம மகரிஷி என்னுடைய ஜீவன், அவர் யாரை ஆட்கொள்ளுகிறாரோ அவர்களுடைய ஜீவனுக்குள் புகுந்து உங்களுக்கு பலனை சொல்லுவார், உங்களுக்கு ப்ரெடிக்ஷன் சொல்லுவார். மற்ற நாடிகளில் ஏற்கனவே எழுதி வைக்கப்பட்ட நாடியில் உங்களுடைய இது எழுதி வைக்கப்பட்டு இருந்தால் மட்டும்தான் சொல்ல முடியும். உங்களுடைய வருங்காலத்தை பற்றி அந்த நாடி இந்த ஓலைச்சுவடி இருந்தால் மட்டும்தான் சொல்ல முடியும். ஆனால் இந்த ஜீவ நாடி என்பது நீங்கள் வந்து அமர்ந்தவுடன் சுகர் யாரை அல்லது புஜண்டர் யாரை பிருகு யாரை ஆட்கொள்ளுகிறார்களோ அவர்களுடைய ஜீவனுக்குள் புகுந்து அவர்களுக்கு ஒளி வடிவமாக எழுத்து வடிவமாக, எண்ணத்தின் வடிவமாக நின்று அவர் பேசுவார். இதற்குத்தான் ஜீவநாடின்னு பேர். இப்போ அடியன்ட்ட பார்த்தீங்கன்னா, நீங்கள் வந்தேன்னா என் ஜாதகம் கொடுத்தா, மற்ற ஜோசியட்டெல்லாம் ஜாதகம் கொடுத்தேன்னா ஜாதகம் பார்ப்பா, நவாம்சம் பார்ப்பா, அஷ்டவர்க்கம் நிறைய தசாம்சம் நிறைய இருக்குது, எல்லாம் பார்ப்பா. அடியன் வந்து இப்படி ஜாதகத்தை கட்டத்தை பார்த்த உடனே சுகர் உட்காந்துருவார். வெறும் ராசி கட்டம் மட்டும் பார்த்தா போதும், பார்த்தா போதும். ராசி கட்டத்தை பார்த்தோன்னே சுகர் பேச ஆரம்பிச்சிருவார். அந்த கட்டத்தில் படம் மாதிரி ஓடும், படம் மாதிரி ஓடும். ஒவ்வொரு கட்டத்தில் அந்த கிரகங்கள் பேசும், ப்ரெடிக்ஷன் சொல்லும். இதுதான் ஜீவநாடி. என்னுள் என்னுடைய யாரை ஆட்கொள்ளுகிறார்களோ அவர்களுடைய ஜீவனுக்குள் அமர்ந்து அவர் அவர்களுடைய வாழ்க்கையை வந்தவருடைய பலன்களை சொல்லுவதனால் இதற்கு ஜீவநாடி என்று பெயர்.
அ, குருஜி, எத்தனையோ பேர் இருந்தாலும் அ, சுகபிரம்ம மகரிஷி உங்களை எப்படி தேர்ந்தெடுத்தார் குருஜி? உங்களை எப்படி ஆட்கொண்டார் குருஜி? அந்த ரகசியம்.
தேர்ந்தெடுத்தார் அப்படிங்கிறத விட எப்படி ஆட்கொண்டார்னு கேட்டோம். அதாவது பிரம்ம ரிஷிகள் வந்து ஒரு மகான்கள் மட்டும் இல்லாமல் ஆச்சாரிய புருஷர்களும் சரி ரிஷிகளும் சரி, ஒருத்தரை தேர்ந்தெடுக்கிறான்னு சொன்னால் அதற்கு பல காரணங்கள் இருக்கும், பல காரணங்கள் இருக்கும். முதல்ல அவ நமக்கு பல சோதனைகளை கொடுப்பா மெட்டீரியலிஸ்ட் Life இல். அந்த சோதனைகள் வருகின்ற பொழுது, அந்த கஷ்டங்கள் வருகின்ற பொழுது, அந்த கஷ்டங்களை இவன் எவ்வாறு எப்படி ஃபேஸ் பண்ணுறான்னு பார்ப்பான். ஒரு டெஸ்ட், பரீட்சை பண்ணுவான். ரிஷிகள் அவ்வளோ சீக்கிரம் யாரையும் ஆட்கொள்ள மாட்டார். முதல்ல இந்த சோல் நல்ல சோலா, அந்த சோலில் பற்றற்ற நிலை இருக்கிறதா, பற்றற்ற நிலை இருக்கிறதா, அந்த ஒரு பிரச்சனை வருகின்ற பொழுது அந்த ஆத்மா எந்த நிலையை எடுக்கிறது, அந்த பிரச்சனையை நினைத்து கவலைப்படுகிறதா, கஷ்டப்படுகிறதா, இல்லை ஒரு சந்தோஷம் வருகிறதா, அதை நினைத்து மிக்க மகிழ்ச்சி அடைகிறதாங்கிறதெல்லாம் பார்ப்பேன். உங்களுக்கு கோடி ரூபா பணம் கொடுத்தா நீங்கள் என்ன பண்ணுவீங்க? உடனே ஒரு சந்தோஷம் வரும், ஒரு ஹாப்பி வரும். அதே மாதிரி ஒரு பணம் போயிடுத்துன்னா உடனே துக்கம் வரும். அப்போ இந்த ரிஷிகள் என்ன பண்ணுவான்னா, துக்கத்தை கொடுப்பா, இவன் அதில் வீழ்றானான்னு பார்ப்பான். சந்தோஷத்தை கொடுப்பா, இதில் வந்து அவன் ரொம்ப மகிழ்ச்சி அடைகிறானான்னு பார்ப்பான். இந்த ரெண்டையும் மாறி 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 டெஸ்ட் பண்ணுவான். இதே மாதிரி அடியனை சுகபிரம்ம மகரிஷி, அடியனை மட்டும் இல்லை, எல்லா ரிஷிகள் யாரெல்லாம் ஆட்கொள்ளுகிறார்களோ அத்தனை பேருக்கும் பல பரீட்சைகளை வைப்பார்கள். இது ஒரு இது ஒரு காரணம். இன்னொரு காரணம், சுகபிரம்ம மகரிஷி கிளி சொரூபம்.
அடியனுடைய குருநாதர் குமார் குருஜி அவர் அவதரித்த ஸ்தலம் ஸ்ரீவில்லிபுத்தூர். அடியனும் பூர்வீக ஸ்தலம் எது? ஸ்ரீவில்லிபுத்தூர். அங்கே ஆண்டாள் திருக்கோலம், ஆண்டாள் நாச்சியார் ஆட்சி இல்லையா? அந்த ஆண்டாளே கையில் கிளி கிளியை வடிவம். கிளி வேதஸ்வரூபம், கருடனும் வேதஸ்வரூபம். அப்போ அந்த கிளியை கையில ஆண்டாள் வைத்துக் கொண்டிருப்பதனால் என்னுடைய பூர்வீகம் அந்த ஸ்ரீவில்லிபுத்தூரை கொண்டதனால் அதுவும் ஒரு காரணம். இன்னொரு காரணம், அடியேன் என்னுடைய பூர்வ ஜென்மங்களிலே பூர்வ ஜென்ம பூர்வ ஜென்மத்திலே அடியேன் சுகபிரம்ம மகரிஷியினுடைய சிஷ்யராக அடியேன் இருந்திருக்கிறேன். பல ஜென்மங்களாக தொடர்ந்து இருந்து கொண்டு வருகிறேன். இது ஒரு காரணம். இதனால் அடியனுடைய ஜாதகத்திலே அடியனுடைய ஜாதகத்தின் மூலமாகவே அதை தெரிஞ்சு கொள்ளலாம். சுகபிரம்ம மகரிஷி அவதரித்ததும் ஆணி திருநாள், ஆணி மாதம், அடியனும் ஆணி மாதம். சுகபிரம்ம மகரிஷி அவதரித்த நட்சத்திரம் திருவோணம். அடியனுடைய அந்த திருவோணம் என்பது மகர ராசியிலே வரும், மகரத்திலே வரும். என்னுடைய லக்னமும் மகர லக்னம். மகரம் என்பது லக்னம் என்பது ஆத்மஸ்தானம். என்னுடைய அந்த லக்னம் அமைந்த நட்சத்திரமும் திருவோணம். அந்த லக்னத்துக்கு அதிபதியான சனி அமைந்த நட்சத்திரமும் திருவோணம். என்னுடைய லக்னத்திலே கேது அமர்ந்திருக்கிறான் சனியுடன் சேர்ந்து. அந்த கேது அமைந்ததும் திருவோணம். ஞானகாரகனான கேது அமைந்ததும் திருவோணம். எல்லாமே சுகபிரம்ம மகர்ஷியுடைய நட்சத்திரத்தில் அமையப்பட்டது. இந்த மூன்று பேர் உட்கார்ந்திருக்கக்கூடிய இடம் சனியுடைய வீடு. அந்த சனி கடகத்திலே சந்திரனுடைய வீட்டிலே சரீரத்திலே பூச நட்சத்திரம் என்று கூட சனியுடைய நட்சத்திரத்திலே அமர்ந்திருக்கிறார். இதற்கு என்ன பொருள் என்று சொன்னால், ஆத்மகாரகன் சரீரத்தில் மனோகாரகன் நட்சத்திரத்திலும், ஆத்மாதிபதி சரீராதிபதி நட்சத்திரத்திலும், சரீரத்திற்கு அதிபதியான சந்திரன் ஆத்மாவுடைய நட்சத்திரத்திலையும் பரிவர்த்தனையாகி அமைந்திருக்கிறார்கள். இதனுடன் பூர்வ புண்ணியாதியான சுக்கிரனும் ஏழிலே சந்திரனுடன் சேர்ந்து அமர்ந்திருக்கிறார். இது ஒரு சான்றே போதும். பூர்வ ஜென்ம பந்தத்தினுடைய அடிப்படையிலும் அடியேன் சுகபிரம்ம மகர்ஷியுடைய சிஷ்யராக இருந்ததனால் இஜென்மத்திலே சுகபிரம்ம மகர்ஷி அடியனை ஆட்கொண்டு அருளான் என்பதற்கு என்னுடைய ஜாதகத்திலும் அதற்கு பிரமாணம் இருக்கிறது. அது மட்டுமல்லாமல் அடியனை இந்த சுகபிரம்ம மகர்ஷி ஆட்கொள்வதற்காக அடியனுடைய கடந்த காலங்களிலே, பால்ய காலங்களிலே, யௌவன கால காலங்களிலே அடியனுக்கு வாழ்க்கை முறைகளை பல பிரச்சனைகளை எனக்கு கொடுத்து இந்த பிரச்சனையிலிருந்து எவ்வாறு அணுகுகிறான், எவ்வாறு மீண்டு வருகிறான் என்றெல்லாம் பல பரிசோதனைகளை ஆட்படுத்தி இறுதியிலே அடியனை அவர் ஆட்கொண்டருளினார் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழிலே.
இன்றைக்கு வரைக்கும். அதன் பிறகு அவர் என்னை படிப்படியாக என்னை அடுத்தடுத்த நிலைக்கு நிறைய விஷயங்களை அதிகாலையிலே அந்த பிரம்ம முகூர்த்தத்திலே அடியனை எழுப்பிவிட்டு என்னுடைய எண்ணத்திலே என்னுடைய ஜீவனிலே புகுந்து அடியனுக்கு நிறைய விஷயங்களை இன்று வரை சொல்லிக் கொடுத்து கொண்டிருக்கிறார். அது மட்டும் இல்லாமல் இன்றைக்கு நான் ஜாதகம் பார்க்கிறேன் என்று சொன்னால் ஒருவருடைய ஜாதகத்தை எடுத்த மாத்திரத்திலே அவர்களுடைய ராசி கட்டத்தை மட்டும் பார்த்த மாத்திரத்திலே அடியனுக்கு உடனடியாக அந்த பலன்களை அது ஒரு ஒரு காட்சியாக, ஒரு டிவி மாதிரி காட்சியாக காட்டி ப்ரெடிக்ஷன் கொடுக்கிறார் என்று சொன்னால் அவர் ஆட்கொண்ட அந்த ரகசியம் இதுதான். Arulamudham.